உரிமை குரல் நடத்துகின்ற ஓட்டுநர்கள் வாழ்வாதார போராட்டம் வெல்லட்டும், சிறக்கட்டும், சிறக்கட்டும். உரிமை குரல் நடத்துகின்ற, உரிமை குரல் நடத்துகின்ற போராட்டம் சிறக்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் சிறக்கட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் சிறக்கட்டும், சிறக்கட்டும். தொழிலாளர் ஒற்றுமை. ஓட்டுநர் தொழிற்சங்கம் நடத்துகின்ற இந்த கண்டன போராட்டத்திற்கு வருகை தந்துள்ள தென் மண்டலங்களை சார்ந்த விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, சிவகங்கை, அரியலூர், தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி, மாயவரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தங்களின் உரிமைக்காக திருவள்ளூர் மாவட்டம் உள்சென்னை ஆட்டோ பிரிவு மற்றும் மாநில தலைமையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் உணர்வெழுச்சியோடு அடர் மழை என்று பாராமல் எங்களின் வாழ்வாதார உரிமை முக்கியம் என்று கொட்டு மழையில் கோரிக்கைகளை நிறைவேற்ற தவித்திருக்கும் இந்த ஓட்டுநர்களின் தவிப்பை வெளிப்படுத்த கூடியிருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் அனைத்து ஓட்டுநர் தொழிலாளிகளையும் நேச சங்கங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க நிர்வாகிகளையும் உறுப்பினர்களையும் திட்டமிட்டு இது தெரியும், சொந்த பயன்பாட்டு வாகனத்தை வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடாது என்பது தெரியும்.
இந்த பின்னாடி பக்கமாக வாங்க.
அதை தெரிந்தும் பல அரசு அலுவலர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடை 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 கொடை.
நாம் வைக்கின்ற கோரிக்கை ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் மட்டுமன்றி, ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் மட்டுமின்றி அரசுக்கு பெறக்கூடிய வருமானங்களையும் தெரிந்தே இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு பல திட்டங்களை அறிவித்தாலும் ஒருபுறம் இந்த லஞ்சம், ஊழல், லாவண்யம் என்கின்ற பெயரில் ஒருபுறம் ஓட்டுநர்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பக்கம் மேலே வந்துருண்ணா. இப்படி வா, அப்படி வா.
ஒரு சொந்த பயன்பாட்டு வாகனம், அதற்கான தேவை என்ன, அது எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் தமிழ்நாடு முழுக்கும் உள்ள 100க்கும் மேற்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகங்களே உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கங்களும் அதன் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய இன்னும் பிற சங்கங்களும் இன்னும் பல நேச சங்கங்களும் சேர்ந்து பல கோரிக்கைகளை ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை விடாமல் நாங்கள் எங்கள் கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம்.
கார் வருது, அதுக்கு தான் வந்தேன்.
ஆனாலும் அரசு அது சார்ந்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இதையெல்லாம் தடுக்கத்தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாலுகாவிற்கும் ஒவ்வொரு வட்டார போக்குவரத்து அலுவலகங்களை போக்குவரத்து துறையின் சார்பாக நியமனம் செய்யப்பட்டுள்ளது. மோட்டார் வெஹிக்கல் சட்டத்திற்கு உட்பட்டு இயங்காத வாகனங்களை மோட்டார் வாகன சட்டத்திற்கு உட்பட்டு இயங்க வைப்பதே இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர்களின் வேலையாக உருவாக்கப்பட்ட இந்த போக்குவரத்து துறை அந்த சட்டத்தை எல்லளவும் பின்பற்றவில்லை. என்னை தேடி வருபவர்களுக்கு மட்டும்தான் நான் சேவை செய்வேன் என்கின்ற பெயரில் லைசன்ஸ் கெட்டு போடுறது, எஃப்சி பார்க்கறது, பிறகு லைசன்ஸ் ரினியூவல் வந்து அதை பார்க்கறது ஆபீஸ்ல உட்காந்து, அதாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மை தேடி என்னுடைய வாழ்வாதாரத்திற்காக நான் சிறிதளவு சட்டத்தை மதிக்கிறேன் என்கின்ற அடிப்படையில் நானே ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை சென்று அணுகி நான் பெறக்கூடிய ஆவணங்கள். இதற்கு மட்டும்தானா வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள்? நல்லா புரிஞ்சுக்கங்க. வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் வாசலில் நின்றே சொல்கிறேன், நீங்கள் சோம்பேறிகளாக இருக்கிறீர்கள். வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் அனைவரும் சோம்பேறிகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், நீங்கள் தயங்குகின்ற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு ஓட்டுநரின் வீட்டில் ஒலை கொதிக்கவில்லை, ஒவ்வொரு வீட்டில் பசி தாண்டவம் ஆடுகிறது, ஒவ்வொரு ஓட்டுநரின் வீட்டில் பஞ்சம் தாண்டவம் ஆடுகிறது, ஒவ்வொரு வீட்டு ஓட்டுநரின் வீட்டில் அந்த குழந்தைகளின் கல்வி தடைபடுகிறது, ஒவ்வொரு ஓட்டுநரின் வாழ்வாதாரம் தடைபடுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் போய் கேட்டோம் வைங்களேன், எங்களுக்கு என்போர்ஸ்மெண்ட்ல ஆட்கள் பத்தல, என்போர்ஸ்மெண்ட்ல ஆட்கள் பத்தல. பல படித்த பட்டதாரிகள் வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு வேலை தர தமிழக அரசிற்கு வக்கில்லை. ஆனால் வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஒரு காலம் இருந்தது, உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் துவங்கிய காலத்தில் நீங்க அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு இந்த நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களை கொண்டு வந்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை கொடுங்க, நாங்க ஃபைன் போட்டு அனுப்புறோம். இந்த ஒரு வார்த்தைக்காகவே காத்திருந்ததை போல உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் பல மாவட்டங்களில் இந்த வேலையை செய்தது. இந்த வேலை ரொம்ப சுலபமாக உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இந்த வேலையை நாம் அவர்களிடத்துல ஆதரிக்க கூடாது என்கின்ற அடிப்படையில் இதை செய்பவர்கள் ஒரு தன்னார்வலராக இருந்து வட்டார போக்குவரத்து அலுவலர்களை சொந்த பயன்பாட்டு வாகனங்களை பிடித்து கொடுத்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குங்கள் என்று சொல்லுகின்ற தொழிற்சங்க நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து அவரை மிரட்டி காவல்துறையை வைத்து அவரை அச்சுறுத்தி உங்கள் வாழ்வாதார பிரச்சனையில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் தலையிடவே தலையிடாது என்று ஒரு தோல்வியை நேரடியாக நமக்கு சொல்லி வருகிறார்கள். நாம் கேட்பதெல்லாம் என்ன? நாங்கள் எங்களுடைய வாகனங்களுக்கு முறையாக எங்களுக்கென்றே பிரத்யேகமாக இருக்கக்கூடிய மோட்டார் வெஹிக்கல் ஆக்ட் படி, அதாவது மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தின்படி எந்த இன்சூரன்ஸை இந்த வாகனத்திற்கு போட வேண்டும், எந்த இன்சூரன்ஸை போட்டால் இந்த வண்டியை ஓட்டி செல்லக்கூடிய ஓட்டுநருக்கு பாதுகாப்பு, எந்த இன்சூரன்ஸை போட்டால் இந்த வாடகை வாகனத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு பாதுகாப்பு, அவர்களுடைய உரிமைக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பான பிரத்யேகமான அந்த காப்பீடை தேர்ந்து எங்களுடைய வாகனங்களுக்கு நாங்கள் போட்டு வருகிறோம். இதனால நாங்களும் பாதுகாப்பா இருக்கிறோம். எங்கள் வாகனம்.